ஐயா, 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 என் பிள்ளைய தேடிட்டாங்க. ஐயா, காப்பாத்து. ஐயா, காப்பாத்து. ஐயா, ஐயா, காப்பாத்து. ஐயா, காப்பாத்து. ஐயா, பிள்ளைய கொன்னுட்டாங்க. ஐயா, அட பாவிகளா. ஐயா, இதே ஊர்ல என் உடம்பு தாழ்த்தப்பட்ட உடம்பு, தண்ணி பிடிக்க வந்தான்னு கட்டி வச்சு அடிச்சீங்களே. என் வம்சத்துல வந்தவதானையா என் புள்ள. அவன் உடம்ப தொட்டா மட்டும் உங்களுக்கு தீட்டு இல்லையா? உறுப்ப செதைச்சி ஒரு புள்ள நாக்க அறுத்து உடம்ப முறிச்சு கொல்ற போனவனுக்கு ஒரு அரசாங்கமே துணை போகுது. இத கேட்க யாருமே இல்லையா ஐயா? அடேங்கப்பா, நாடு ஃபுல்லா பெரிய பெரிய விஷயமா நடக்கும் போலியே. எங்க உத்தரப்பிரதேசத்தில் மாடுகளுக்கு போர்வை அணிவித்து அதுக்கு மந்திரங்களை சொல்லி கொடுத்து மருத்துவமனை அமைத்த முதலமைச்சரா? யாரா அந்த லூசு பையன்?
யோகி யோகி யோகியே யோகி யோகி யோகியே யோகி யோகி யோகியே.
நம்ம ஆட்சியில மாடுதான் மக்கள். ம், ம்.
அடா அடா அடா, இப்படி ஒரு முட்டாளா நாட்டுல? அடுத்த பக்கம் உத்தரப்பிரதேச மருத்துவமனையில் ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம பல குழந்தைகள் உயிரிழப்பு. அதற்காக ஆக்சிஜன் வாங்கிய இஸ்லாமிய மருத்துவர் கைதா? இப்படி எல்லாமா முட்டாள்தனமா ஆட்சி பண்ணுவாங்க? யாரா அந்த முட்டாள் முதலமைச்சரே?
யோகி யோகி யோகியே யோகி யோகி யோகியே யோகி யோகி யோகியே.
யூபி முதல்வர் யோகி. யூபி முதல்வர் யோகி. யூபி முதல்வர் யோகி.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஐயோ, அட பாவிகளா! உத்தரப்பிரதேசத்தில் பெண் கற்பழித்து நாக்கை அறுத்து கை கால்களை உடைத்து கொலை. முதலமைச்சரே ஆதரவு தருவதாக எதிர்க்கட்சிகள் போர்க்கொடி. முதலமைச்சரே ஆதரவு தராரா? ரேப்பு நடந்துச்சா? ஐயையோ, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே.
ஏய், நல்ல வேட்டை. ஏய், ஏய். ஏய், நம்ம வேலை முடிஞ்சுது. இனிமேட்டு இவ்வளவு உயிரோட விடக்கூடாது. இவ்வளவு கொலை செஞ்சிருந்தா. ஏய் சூப்பர். நம்மள கேட்க எவன்டா இருக்கிறான் அந்த யூபியில? யார் இருக்கிறா? நாம தான் உயர்ந்தவங்க. நம்மள கேட்க யாரு இருக்கிறா? மேல இருக்கிறது நம்ம ஆட்சி. அழகான பொண்ணுங்க, அப்படியே தூக்கிட்டு போனேன். கத்தனா விட்டுவனா? அவன் நாக்கு அறுத்த.
கத்துவலா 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 கத்துவலா.
முடியுமா? முடியாது. இல்ல குல்றா குல்றா விட்டுவனா? அவன் முதுகெலும்பு உடைச்ச, அவன் முதுகெலும்பு உடைச்ச. முடியுமா? கொல்ல முடியுமா? அனுபவிச்சேன், ஆசை தீர அனுபவிச்சேன். என்ன கேட்டீங்க? என்ன கேட்டீங்க? சட்டமா போலீஸா? எவன் கேப்பா? எவன் கேப்பா? இந்த ராமராஜ்யத்துல இது மாதிரி சாதாரண பிரச்சனைகளா எவன் கேப்பா? யோகி இருக்கிறான்டா, யோகி இருக்கிறான். மேல எங்க போடி இருக்கிறாரு. எங்களை எவனும் ஒரு மயிறு புடுங்க முடியாது. நாளைக்கே என்ன செய்வோம்? சுதந்திர கொடியை தூக்கிக்குவோம். எங்களை கைது பண்ணனா கைது பண்ணவனை விடுதலை செய்ய சொல்லி சுதந்திர கொடியோட எங்க எம்பி வருவோம், எங்க எம்எல்ஏ வருவோம். எவன் கேப்பா எங்களை?
ஐயோ பவளே.
யாருமா உன்னை இப்படி பண்ணனா? என்னம்மா ஆச்சு? ஐயோ அம்மா, அம்மா, என்னம்மா ஆச்சு? என்னம்மா ஆச்சு என் புள்ள? பாவிகளா, எவன்டா என் பிள்ளை இப்படி சிதைச்சது? எவன்டா என் பிள்ளை இப்படி சிதைச்சது? ஐயோ, என்னம்மா ஆச்சு? ஐயோ
யோகி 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 யோகி.
யூபி முதல்வர் யோகி. ஜெய் ஸ்ரீராம். யூபி முதல்வர் யோகி. ஆனா இது கொலை இல்ல,
தற்கொலைங்க சார்.
தற்கொலை தான்ப்பா. ஆனா ஆ, ஆ, ஆ.
தங்க வேலை தான் பண்ணி சார். ஒரே காமெடி கூட பண்ண பண்ணி சார்.
ஆ, என்னோட நீ நல்லா புரிஞ்சு வச்சிருக்க இந்த அரச.
ஓகே சார். சார் கொஞ்சம் மாட்டு மரத்தை பிடிச்சி போங்க சார்.
அதெல்லாம் மக்கள் குடிக்கிறதுயா, என்கிட்டயே கொடுத்துட்டு இருக்காத.
சரிங்க சார். சரிங்க சார். டிஸ்போஸ் பண்ணி.
நாம குடிக்கிற மாதிரி நடிக்கிறோம் என்ன, அதெல்லாம் மக்கள் குடிக்க வேண்டிய இது.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
அதெல்லாம் நம்ம என்கிட்ட சொல்லாத.
சரிங்க சார்.
இது என்னன்னு பாத்துரு.
டிஸ்போஸ் பண்ணி சார்.
ஆ, அவ்வளவுதானே தெரியுமில?
Okay sir. Okay sir.
நடலாம?
Okay sir.
ஆ, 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 ஆ. சரி, வா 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 வா.
Okay sir.
இது ஒரு பெருசா எடுத்துக்காத, வா.
ஐயா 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 ஐயா, என் பிள்ளைய தொலைச்சிட்டாங்க. காப்பாத்து ஐயா, காப்பாத்து ஐயா, ஐயா காப்பாத்து ஐயா, காப்பாத்து ஐயா, பிள்ளைய கொண்டுட்டாங்க.
ஏண்டா கத்துற? பாடி எரிச்சு சாம்பல தரண்டா, கொண்டு போய் கரைச்சிட்டு போவையா? எதுக்கு கத்துற? கத்தாத, மீடியாக்காரங்க இருக்கிறாங்கன்னு பாக்குறியா? வேலைக்காக அது கலெக்டர் ஓட்ட என்ன சொன்னான்? என் கலெக்டர் ஓட்ட என்ன சொன்னான்? தம்பி, இன்னைக்கு நான் இங்க இருப்பேன், நாளைக்கு போயிருவேன். இந்த பத்திரிகைக்காரன் இன்னைக்கு வருவான், நாளைக்கு போயிருவான். நீ இங்க இருக்குன்னு காலம் மட்டும் விடமாட்டோம். உன் பொண்ணு தானா செத்து போயிட்டா, அவளை யாரும் கற்பழிக்கல. போ, போய் சாம்பல் எடுத்துட்டு போய் கரைச்சிட்டு வேலையை பாடுறா.
பாவிகளா, அட பாவிகளா, ஏயா இதே ஊர்ல என் உடம்பு தாழ்த்தப்பட்ட உடம்பு, தண்ணி பிடிக்க வந்தான்னு கட்டி வச்சு அடிச்சுங்களே. என் வம்சத்துல வந்தவதானையா என் புள்ள? அவன் உடம்ப தொட்டா மட்டும் உங்களுக்கு தீட்டு இல்லையா? உறுப்ப செதைச்சி ஒரு புள்ள நாக்க அறுத்து உடம்ப முறிச்சு கொல்ற போனவனுக்கு ஒரு அரசாங்கமே துணை போகுது. இத கேட்க யாருமே இல்லையா ஐயா? ஐயா, பெண்ணின் உடலை சிதைக்கிறாயே மனிதா மனிதா, உடலை சிதைத்து உயிரை பறித்தல் முறையா முறையா?
ராமனுக்கு கோவில் கட்டி சீதைகளை சிதைக்கிறாய முறையா முறையா? விடமாட்டேன். என் பிள்ளைக்கு நீதி வேணும். ஐயா, நீங்க துணை வருவீங்களா?
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
என் பிள்ளைக்கு நீதி வேண்டும். என் பிள்ளைக்கு நீதி வேண்டும்.